ஒவ்வொரு நாளும் ரப்புல் ஆலமீன் உணவை தருகிறான், ஒவ்வொரு நாளும் இறைவன் பொருளாதாரத்தை தருகிறான். ஆனா அந்த ரப்புக்காக வேண்டி சுஜூது செய்ய, சஜதா செய்ய, ருக்கு செய்ய மனமில்லாமல் இருந்தால் நாம் எங்கே நன்றி செலுத்துகிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, நம்முடைய நன்றியை வாங்கி அல்லாஹ் கொண்டு ஆக போறல்ல. நம்முடைய நன்றியை வாங்கி அல்லாஹ் கொண்டும் ஆக போறதில்லை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும், நன்றி செலுத்தினா கூட கிடைக்கும் உனக்கு. வலஇன் கஃபர்தும், நீ நன்றியை செலுத்தவில்லையானால் ஒரு 2-3 மாசத்துக்கு, ஒரு 2-3 வருஷத்துக்கு கிடைக்கும், அதுக்கு பிறகு விழுந்துருவீங்க. ஏன்? நீங்க நன்றியை செலுத்தல. நன்றியை செலுத்த செலுத்த அடுத்த ஆண்டு, அடுத்த ஆண்டு, அடுத்த ஆண்டு என்று அல்லாஹ் கூட்டி தருவானாம். நன்றியை மறந்துட்டோமா, அதற்குரிய சதக்காக்களை, தான தர்மங்களை வழங்கவில்லையா, ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், இன்ன அதாபி லஷதீத், கடுமையா தண்டிப்பேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இன்னொரு வசனத்துல பாருங்க, மா யஃபலுல்லாஹு பி அதாபிக்கும் இன் ஷகர்தும், நீங்க நன்றி செலுத்தினால், எனக்கு செய்ய வேண்டியதை செய்தா உங்களை நான் ஏன் தண்டிக்கிறேன்றான் அல்லாஹ். நமக்கு என்ன சோதனை வந்தாலும் இறைவன் புறத்துல இருந்தாங்க வாரது. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், மனிதா, நீ நன்றி செலுத்தினா, எனக்கு செய்ய வேண்டியதை குறிப்பிட்ட நேரத்துல நீ செய்து விட்டால் நான் ஏன் உன்னை தண்டிக்கிறேன் என்று அல்லாஹ் கேள்வியாக கேட்கிறான். சகோதரர்களே, நன்றி செலுத்துறது இறைவனுடைய பெரும் அதாபுகள்ல இருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய பெரும் வணக்க வழிபாடுதான் இந்த நன்றி செலுத்துறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நன்றி செலுத்தினால் நமக்கு தான் நல்லது, நன்றி செலுத்தவில்லையானால் நாம் தான் நஷ்டவாளிகள் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்புள்ள சகோதரர்களே, நன்றி செலுத்துவதில், நன்றி செலுத்துறேன்னா நம்ம என்ன செய்யணும் என்றால், நன்றி செலுத்துவதில் மிக மிக முக்கியமானது இறைவனை வணங்குவது. இந்த வணக்கத்துல மிக முக்கியமானதுதான் இந்த தொழுகை என்ற ஒன்று. நபி அவங்க ஃபர்லு இல்ல சுன்னத்தான தொழுகையை தொழுகிறாங்க. அப்படி தொழுவதால் அவங்களுக்கு காலெல்லாம் வீங்கி போகுது. அப்ப சஹாபாக்கள் கேட்குறாங்க, அங்க கேட்கப்படுகிறது நபி அவங்கள்ட்ட, உங்களோட முன்பின் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிட்டானே, நீங்க ஏன் இவ்வளோ காலெல்லாம் வீங்குகிற அளவுக்கு நீண்ட நேரம் வணங்கி வழிபட வேண்டும் என்று கேட்கும் பொழுது நபி அவங்க சொன்னது என்னண்டா, அஃபலா அகூன அபுதன் ஷகூரா, நான் இறைவனுக்கு நன்றி உள்ள அடியானாக இருக்கக்கூடாதா என்று சுன்னத்தை தொழுதுட்டு நான் இது தொழுதது இறைவனுக்கு நன்றி செலுத்த அப்படின்னாங்க. அப்படி என்றால் ஃபர்லு அதை விட மேலானது. ஃபர்லு தொழுகை இறைவனுக்கு நன்றி செலுத்துவதை எடுத்துக்காட்டும் ஒரு வணக்க வழிபாடு. எனவே சகோதரர்களே, சுன்னத்தான தொழுகையே நன்றி என்று சொன்னார்கள் என்றால், அப்ப ஃபர்லு தொழுகை எவ்வளவு மிக முக்கியமான ஒரு நன்றி செலுத்துதல் இறைவனுக்கு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. நபி அவங்களுடைய காலத்துல ஸ்பீக்கர்ல பாங்கு சொல்ல மாட்டாங்க. ஏன்? அந்த காலத்துல கிடையாது. ஒரு உயரமான இடத்துல இருந்து பாங்கு சொல்லுவாங்க. அது குறிப்பிட்ட சில இடங்களுக்கு கேட்கும், எல்லாத்துக்கும் கேட்காது. இன்றைக்கு பாங்கு சத்தம் காதை கிழிக்குது. அந்த அளவுக்கு பயங்கரமான சத்தத்தோட ஒன்றுக்கும் இன்னொரு பள்ளி அந்த நிலையில பாங்கு கேட்குது. பல பக்கத்தாலையும் பாங்கு கேட்குது, சத்தம் கேட்குகிறது. ஆனா நம்ம வாரதில்லை பாருங்க. அப்ப இது இறைவனுக்கு நன்றி கெட்டத்தனம். தொழுதால் தொழுதால் நம்முடைய வீட்டுக்கு நெருப்பு பிடிச்சிருமா? தொழுதால் நம்முடைய லாச்சில் உள்ள காசிகள் குறைந்து விடுமா? தொழுதால் நம்முடைய வயலை யாராவது பறித்து விடுவார்களா? மக்கள் நினைக்கிறாங்க, தொழுதுட்டோமா நம்ம நஷ்டவாளி. சைத்தான் போட்ட போடுங்க, நம்முடைய தலையில சைத்தான் போட்டு வச்சுக்கான், தொழுதுட்டியா நீ நாசம். அப்படி போட்டு வச்சதால தொழுகை என்றாலே பயப்படுறோம். ஏன்? எத்தனை லட்சம் நஷ்டமாயிருமோ, நம்முடைய எத்தனை ஏக்கர் காணி நஷ்டமாயிருமோ, என்னென்ன நோய்கள் வரப்போகுதோ, ருக்கு செஞ்சா சுஜு செஞ்சா என்று மனிதன் பயப்படுறான். சைத்தான் அவ்வளோ ஆழமா இறுக்கி போட்டான் நம்முடைய உள்ளத்துல. அப்ப தொழுகை என்பது அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கின்றது. தொழாம இன்பலோகத்தை ஜன்னாவை அடையவும் மேலாது சகோதரர்களே. எனவே மனம் மாறி அமல் இபாதத்தோட நம்ம நெருங்கி இறைவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாக நாளை மறுமையை போய் அடைய வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும்.